தமிழக சினிமா மட்டுமல்ல, இந்திய சினிமா மட்டுமல்ல, உலக சினிமாவே கண்டு வியக்கும் மாமேதை தான் உலக நாயகன் கமல்ஹாசன் என்றால் அது சற்றும் மிகையல்ல. ஒரு திரைப்படத்தை கதை ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் அணுகும் அனைத்து திறன்களும் கமலஹாசனிடம் உண்டு. காரணம், தமிழ் சினிமா என்பதை தாண்டி இந்திய சினிமாவிற்கு பல புதிய விஷயங்களை தொழில்நுட்ப ரீதியாக புகுத்தியவர் கமலஹாசன். பொதுவாக மிகவும் சவாலான கதை அம்சம் கொண்ட திரைப்படங்களை உருவாக்குவதில் பெரிய அளவில் ஆர்வம் கொண்டவர் கமலஹாசன். தனது ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சார்பில் கடந்த 1997ஆம் ஆண்டு தயாரிக்க இருந்த படம்தான் மருதநாயகம்.
இங்கிலாந்து ராணி எலிசபெத்.
அன்றைய தமிழ்நாட்டின் முதல்வர் கலைஞர் கருணாநிதியும் ஒன்றாக இணைந்து இப்பட துவக்க விழாவில் கலந்து கொண்டனர். மிகப்பெரிய பொருட்ச அளவில் உலகநாயகன் கமல்ஹாசன் உருவாக்கிய படம் மருதநாயகம். விஷ்ணுவர்தன், சத்யராஜ், நாசர், அம்ரிஷ் பூரி, நசீருதீன் ஷா உள்ளிட்ட பலர் நடிக்க இருந்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கீழ்ப்பனையூர் என்ற கிராமத்தில் கடந்த 1725ஆம் ஆண்டு பிறந்தவர்தான் மருதநாயகம். கிழக்கு இந்திய கம்பெனியின் போர்ப்படைகளுக்கு தலைவராக திகழ்ந்து வந்த இவர் ஆற்காடு நவாபுகளுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் எதிராக இருந்த தமிழகத்தைச் சேர்ந்த பாளையக்காரர்களுக்கு எதிராக செயல்பட்டுள்ளார் மருதநாயகம். மருதநாயகத்திற்கு கௌரவம் அளிக்கும் வகையில் மதுரை அவருடைய ஆட்சிக்கு வருகிறது. ஒரு கட்டத்தில் மருதநாயகம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக திரும்புகிறார். இந்து மருதநாயகம் தான் முகமது யூசுப் கான். 1764ஆம் ஆண்டு மதுரையில் வைத்து ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு தூக்கிலிட்டுக் கொல்லப்படுகிறார் அவர். முதல் 2 முறை அந்த தூக்கு மேடையை கதி கலங்கிய நிலையில் மூன்றாவது முறைதான் அவர் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டதாகவும், அவரது உடல் பல பாகங்களாக வெட்டப்பட்டு தஞ்சை மற்றும் திருச்சி உள்ளிட்ட பல இடங்களில் புதைக்கப்பட்டுள்ளதாகவும் கதைகளும் வலம் வந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட கதையைத்தான் உலகநாயகன் கமல்ஹாசன் சுமார் 27 ஆண்டுகளுக்கு முன்பே மெகா பட்ஜெட் படமாக எடுக்க தொடங்கினார். சுமார் 30% பட பணிகளும் முடிந்து அதற்கான ரெக்கார்டும் தன்னிடம் பத்திரமாக இருப்பதாக அது குறித்து அண்மையில் கமலஹாசன் பேசியதும் குறிப்பிடத்தக்கது. உலகநாயகன் கமல்ஹாசன் அமெரிக்கா சென்றது AI தொழில்நுட்பம் பற்றி படிக்கத்தான். மருதநாயகம் படத்தை மீண்டும் எடுக்க அவர் முனைப்பு காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. உண்மையில் இந்த தகவல் உலகநாயகன்